அம்மா, நம்ம வீட்டுக்கு ஜாமான் வாங்கணும்னு சொன்னல, போம்மா ஓடுமா, பையெல்லாம் எடுத்துட்டு வா, போயிட்டு ஓடியாரேன். அம்மா கோவமா இருக்கியா? அதான் போறேன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன கோவமா இருக்க? ஓடி போய் சிக்கனை போய் எடுத்துட்டு வா. ரேஷன் கடையில ரேஷன் கடை ஜாமான் கொடுக்கறது வேற, சோறு திங்க போயிருவார்ல, அப்புறம் லேட் ஆயிரும். ஓடு, சீக்கிரம் போய் எடுத்துட்டு ஓடியாமா, நான் போய் வண்டி எடுக்கிறேன். என்ன?
இவ்வளோ நேரம் போல போலன்னு கெஞ்சினதுக்கு என்னால் போக முடியாது, யாரு போய் வரிசையில் நிற்க, இமேஜ் என்ன ஆகுது, என்ன பேசினேன். இப்போ வந்து சொன்ன உடனே காலை குதிச்சிட்டு நிற்கிற. ஆ, உனக்கு சோறு போட்டு வளர்க்குறதுக்கு எதுக்குல? வீட்டில் வேலை சொன்னா கேட்காம ஊருக்கால உழைச்சிட்டு கிடக்க. கால் ரெண்டையும் உடச்சி மூலையில் போடுறேன் இரு ஒன்று. வீட்டில் ஒரு வேலை சொன்னா கேட்கறது கிடையாது, ஆனால் ஊருக்குன்னு நல்லா உழைச்சிட்டு தெரியலையோ. சோறு திங்கிறது இங்கே, உழைக்கிறதெல்லாம் தெருவுக்கா. இப்ப நல்ல வசமா போடும் அந்த பையல. ஒரு வேலை சொன்னா என்ன பேச்சு பேசுனா, ஊருக்குன்னா எப்படி போய் ஊழியம் பார்க்கறான் பத்தியம்மா. நல்ல வையுமா.
எம்மா, இந்த ஒரு அடி அடிச்ச நான் செத்தே போயிருவேன் பாத்துக்காம. எப்படி அடிக்க? ஒரு தாய் மாதிரியா அடிக்கிற?
சாவுலே சாவு. ஒரு வேலை சொன்னா கேட்காம ஊருக்குன்னா எப்படி ஓடி ஓடி வேலை பார்க்க? நீ இருக்கிறதுக்கு சாவுல. உனக்கு சோறு பொங்கி போடுறதுக்கு ஏதாவது நான் நாய்க்கு பட்டது வாழையாவது ஆட்டம்ல. உனக்கு சோறு போட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு வேலை செய்ய மாட்டேங்க. ஆ, ஊருக்குன்னா மட்டும் உடனே ஓடுற. இந்த காலை ஒழுங்கா இருந்தாலும் ஓடுற. காலை உடச்சி மூலையில பட்ட எங்க ஓடியது? இன்னைக்கு வரட்டும்ல அப்பா, என்ன சொல்லி கொடுக்கேன் பாரு. நல்லா அடி வாங்குனியா? நல்லா வேணும்ல உனக்கு. இன்னும் என்னென்ன சொல்லி கொடுத்தோன்னு அடி வாங்க வைக்கேன் பாரு.
ஏட்டி கரவழி, சிரிக்கவா செய்ய இருக்குடி. இன்னைக்கு இன்னைக்கு உனக்கு கொன்னு கொலை இருக்கிறேன் இரு.
எம்மா ஜுபின் அடிக்க முடியலாமா?
பொய்ய சொல்லிட்டு ஓடுற. இருட்டி, இன்னைக்கு ஓடி தப்பிச்சிட்டேன்னு நினைக்காத. இன்னைக்காவது வசமா நல்லா மாட்டிக்கு இரு. அம்மாட்ட என்ன போட்டா கொடுக்க?